சென்னையில ஸ்டார் ஹோட்டல்ல சிக்கிய இசையமைப்பாளருடைய மகள். போதையில கட்டுப்பிடித்தபடி 18 பேர் உல்லாசம். என்னன்றதை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். இன்றைய இளைஞர்கள் கிட்ட போதை கலாச்சாரம் அதிகமாயிடுச்சு. பண்ணை வீடு, நட்சத்திர ஹோட்டல்ல நைட் பார்ட்டி, இசை விருந்து இதெல்லாம் செம்மையா பண்ணிட்டு இருக்காங்க. இரவு நேர விருந்துகள்ல இளைய தலைமுறைகள் கலந்துகிட்டு சீரழிகிறது தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா நேற்றைய தினம் 18 பேர் போலீஸ் ரெய்டுல கைதாகி இருக்காங்க. இதுல பிரபல இசையமைப்பாளரோட பொண்ணும் இருப்பாங்க. இதனால் போதைப் பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் உடனடியா சம்பந்தப்பட்ட பப்புக்கு விரைந்து வந்திருக்காங்க. அங்கிருந்த அறைகள் எல்லாம் சோதனையிட்ட சமயத்துல அங்க யாருமே இல்ல. அதுக்கப்புறமா பப்புக்கு வந்தவங்க அருகில் இருக்கக்கூடிய ஹோட்டல்ல தங்கி இருக்கிறது தகவல் இதெல்லாத்தையுமே கிடைச்சு உடனே அங்க ஹோட்டலுக்கு போயிருக்காங்க. அங்க 3 பெண்கள் உட்பட 18 பேரை சுத்தி வளைச்சிருக்காங்க. இவங்க எல்லாருமே பப்ல நடந்த பார்ட்டியில பெண்டமின் மாதிரியான போதைப் பொருள், கஞ்சாலாம் பயன்படுத்தியிருக்காங்க. இறுதியில 18 பேரையுமே போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. அவங்களுடைய 3 கார், 2 பைக், 18 செல்போன் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. அவங்க கிட்ட கஞ்சா போதைப் பொருளையும் பறிமுதல் செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் கைதானவர்கள் எழும்பூர் கோர்ட்ல ஆஜர்படுத்தப்பட்டு 18 பேருக்குமே ஜாமீன் வழங்கி நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கீழ்ப்பாக்கம் பூந்தமல்லி நெடுஞ்சாலையில பிரபல நட்சத்திர ஹோட்டல் செயல்பட்டு வருது. இங்க போதைப் பொருட்களை பார்ட்டி நடத்துறதா போதைப் பொருள் நுண்ணறிவு பிரிவுக்கு ரகசிய தகவல்லாம் கிடைச்சிருக்கு. நட்சத்திர ஹோட்டல்ல இருக்கக்கூடிய பப்ல சோதனை நடத்தியிருக்காங்க. ஆனா போலீசார் போறதுக்கு முன்னாடி பப்ல பார்ட்டி முடிஞ்சிருச்சு. எல்லாருமே அதே ஸ்டார் ஹோட்டல்ல 2 ரூம்களை வாடகைக்கு எடுத்து தங்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா புக் செஞ்ச 2 ரூம்களுக்குமே போலீசார் போயிருக்காங்கன்னு சொல்லப்படுது. குறிப்பா சைதாப்பேட்டை சுகுமார், மண்ணடி முகமது இர்ஃபான், மஃபா, அதுக்கப்புறம் அப்துல் ஷேக், அதுக்கடுத்து அபிலாஷ், ஜனார்த், பெருங்குளத்தூர் சக்திவேல், நம்மாழ்வார்பேட்டை கணேஷ், இந்த மாதிரி ஏழு கிணறு பகுதியில் இருக்க இப்ராஹிம்னு நிறைய பேர் மாட்டியிருக்காங்க. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு ஏஜ் கேட்டகரி இருக்கு. 43 வயதுல இருந்து ஆரம்பிச்சு 24 வயது அப்படின்னு ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு வயது. இவங்க எல்லாருமே வாட்ஸ்அப் குரூப்ல நண்பர்களா இருக்கிறாங்க. வாரந்தோறுமே கஞ்சா, மெத்தமெட்டமைன் இந்த மாதிரி நிறைய பொருளை யூஸ் பண்றாங்க. அந்த வகையில நேற்று முன்தினம் நடந்த பார்ட்டிக்கு அனந்தபுரத்து வீட்டுல இருக்கக்கூடிய படத்துடைய இசையமைப்பாளர் இருக்கார் இல்லையா, அவருடைய மகள் பிரவலிகா வந்திருக்காங்க. இவங்களும் அந்த பார்ட்டியில மாட்டியிருக்காங்க. பிரைவேட் கம்பெனில வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சூளைமேட்ல லேடிஸ் ஹாஸ்டல்ல தங்கியிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம முக்கியமான விஷயம், இப்ப பிரபலிகா போனதை தாண்டி அவங்களுடைய பேரு, ஃபேமிலி பேரெல்லாம் ஃபுல்லா டேமேஜ் ஆயிருக்கு. எல்லாருமே குடிச்சிட்டு ஒன்னா தான் இருக்காங்க. அந்த ஏஜ் கேட்டகரிலாம் இல்லாம தான் பணக்காரவங்க காசு இருக்குன்றதுக்காக ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாத்தையும் பிடிச்சதை தாண்டி போலீஸ்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கோர்ட்ல ஆஜர் பண்றதுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. ஹோட்டல் மேனேஜர், பார்ட்டி வச்ச இசையமைப்பாளர் மகளோட விசாரணை போயிட்டு இருக்கு. இவங்களுக்கு கஞ்சா, மெத்தமெட்டமைன் எங்க இருந்து கிடைச்சிருக்கு, யார் கொடுத்ததுன்ற விசாரணையும் பெருசா போயிட்டு இருக்கு. பெரிய இஷ்யூ தான். இப்போ சோஷியல் அவேர்னஸோட மக்கள் செயல்படணுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.